ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லா சூடேறினதுக்கப்புறம் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். ஒரு கிண்ண அளவுக்கு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு தான் அதிகமாக சேர்க்கணும். பூண்டை நல்லா நல்லெண்ணெயில் வதக்கி விடுங்க. பூண்டை நல்லா வதங்குற கேப்பில் 4-5 சின்ன வெங்காயத்தை நீட்டமாக கீறி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று மிக்சியில் அரைச்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சி வச்சுக்கிறலாம். இப்போ தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்துருச்சு. தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷமாவது நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்துடணும். இந்த தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிறலாம். இப்போ நல்லாவே கொதிக்க விடணும். தண்ணி ஒரு கிளாஸ் அளவு சேர்த்துருந்தோம் அப்படின்னா அது கால் பங்கு வரைக்கும் சுண்டி வர அளவுக்கு குழம்பு கொதிச்சு வரணும். இப்போ நான் 150 ml தண்ணி ஊற்றிருக்கேன் அப்படின்னா அதை நியரஸ்ட் 50 ml வர வரைக்கும் அது குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரணும். அந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிச்சு வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையான பூண்டு குழம்பு ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.